Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு எட்டுக்குடி சுப்பிரமணிய சுவாமி ஆலயம். முதலில் சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. இந்த எட்டுக்குடி ஆலயம் எங்கே அமைந்துள்ளது என்றால், திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி சாலையில் கச்சனத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பிறந்த ஊரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் சுப்பிரமணிய சுவாமிக்கென்று அமைந்துள்ள அமைவிடங்களில் மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு ஆலயமாக எட்டுக்குடி ஆலயம் விளங்குகிறது. இந்த ஆலயத்தை கட்டியவர் சில்ப முனிவர். வாருங்கள், ஆலயத்தின் உள்ளே பார்க்கலாம். ஆலயத்தில் சுப்பிரமணிய சுவாமியும், சுவாமியினுடைய பெயர் சவுந்தரநாயகிய சவுந்தரநாதர் சுவாமியும் ஆனந்தவல்லி அம்பாளும் அமைந்துள்ளார்கள். அமை அமைந்து அருள்பாலிக்கின்றார்கள். இந்த ஆலயத்தினுடைய குருக்கள் அவர்களை ஆலயத்தை பற்றிய மேலும் சிறப்புகளை பற்றி கேட்போம். ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி கொஞ்சம் பேசுங்க.
பற்றி என்ன இருக்குது? அதாவது என் பேர் மோகன். இங்கே வந்து நான் வந்து இந்த சித்தர்கிட்ட இருக்கிற பிள்ளையார் கோயிலில் வால்மீகி சித்தரோட ஜீவசமாதி இருக்கிறனால, பிள்ளையார் இருக்கிறனால நான் இங்கே வந்து பணியிட செஞ்சுட்டு இருக்கிற வந்து செய்கிறேன். ஆனால் இங்கே வந்து சித்தர் வந்து எப்படின்னா, அங்கே வந்து இப்போது இங்கே இருக்கும்போது இங்கே இருந்து இந்த ராமாயண கதை எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இருந்து ரொம்ப வருஷமாக இங்கே இருந்திருக்காங்க. இங்கே இருந்து காலம் முடிஞ்ச பொண்ணு இங்கே வந்து இங்கே கா அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ண பிறகு ஜீவசமாதி பண்ண பிறகு அவருக்கு பின்ன முன்னாடி வந்து ஒரு பிள்ளையார் வச்சுருக்காங்க, சித்தி விநாயகர் பேர் வச்சுட்டாங்க. அதுதான் வந்து இருந்தது. ஏன்னாக்கா அது வந்து முதல்ல அங்கே தீபார்த்தனை வாங்கிட்டு சித்தி ஐயா கும்பிட்டு தான் உள்ளே போகணும் ஒரு ஆகியம் அது வச்சுருக்காங்க. ரெண்டாவது வந்து இந்த சிறப்பு எப்படின்னா, இந்த சித்தர் வந்து எப்படின்னா மூணு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அதாவது சிக்கல், எட்டுக்குடி, எங்கன். ஆனாலும் நல்லா முடிஞ்சிட்டு பிறகு சித்தர் இங்கே வந்து எட்டுக்குடி வந்து இங்கே வந்து அடக்கம் இது பண்ணிக்கிட்டாங்க. இங்கே இருந்து இதான் நடந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து ஒரு இவங்க வந்து இவங்க மெயின் இவங்க தான் கவனிக்கணுங்கிறாங்க. சித்தர் இருக்கிற முதல்ல கவனிக்கணும், இவரை கும்பிட்டு தான் உள்ளே போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு தெரியாது. ஆனால் இவரும் தெரிஞ்சவங்க வர்றாங்க. இது உண்மையான வார்த்தை.
அதாவது வந்து விநாயகரை வணங்கிட்டு தான் முருகரை பார்க்கவே போகணும்.
ஆ போகணும்னு சொல்கிறாங்க. போகணும் போகணும்னு சொல்கிறாங்க.
இந்த விநாயகர் சன்னதிக்கு பின்புறம் தான் வன்னி மரமும் வால்மீகி சித்தரனுடைய ஜீவசமாதியும் அமைந்துள்ளது.
வன்னிமரம் சி அதாவது வன்னிமரம் வந்து சித்தரோட தான் வன்னிமரம் இருக்குது. அந்த வன்னிமரம் கீழே தான் ஐயா வந்து உட்காந்த இடம். அதனால தான் வந்து அங்கே அடக்கம் பண்ணிட்டாங்க இருந்த நாள் காலம் முடிஞ்ச உடனே. அதனால் அங்கே தான் முதல் வணங்கிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஃபஸ்ட்டு.
மிகவும் நன்றி. இந்த வான்மீகி சித்தருடைய ஜீவசமாதியை பார்ப்போம்.
இந்த பக்கம் இருக்கு.
இந்த வன்னி மரம் இங்கே அமைந்துள்ளது. இந்த வன்னி மரத்தின் பின்புறம் சித்தர் ஐயா வான்மீகி சித்தர் ஐயாவினுடைய ஜீவ சமாதி அமைந்துள்ளது. இங்கு மற்றும் ஒரு சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தில் உள்ளார பார்த்தீங்கன்னா சுவாமி சௌந்தரேஸ்வரர், சுப்பிரமணிய சுவாமி. இங்கே வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா உள்புறம் சுப்பிரமணிய சுவாமி.